ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, அம்மிக்கல் இருக்கு இல்லையா, அம்மிக்கல்லோட சிறப்புகள் என்ன? நம்மளோட கிச்சன்ல சமையல் அறையில அம்மிக்கல் வைப்பதால் என்ன பலன்? இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுவா எப்பொழுதுமே ஒரு ஜோதிட விஷயத்தை நாம் நவகிரகத்தின் அடிப்படையிலும் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலும் தான் நம்ம யதார்த்தமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இந்த அம்மிக்கல் அப்படின்றது ஒரு வீட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல குறிப்பா இந்த அம்மிக்கல்லை குறிக்கக்கூடிய நட்சத்திரத்தின் பெயர் ஆயில்யம்.
ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார். அப்போ ஒரு வீட்டினுடைய பெண், அதிலும் குறிப்பாக சமையலறையில் சமைக்கக்கூடிய அந்த வீட்டு தலைவி தினசரி அம்மிக்கல்லை பயன்படுத்துவதன் மூலம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளையும் கணவனுடைய ஆயுளையும் வளர்க்கக்கூடிய செயலாக அது அமைகிறது. எப்போதுமே சொல்லுவாங்க இல்லையா, கணவன் கண் கைக்குள்ளேயே இருக்கணும், கணவன் தன் கைக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஆமா ஆமா,
இப்போ நீங்க சிவலிங்கத்தை பார்த்திருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா.
அது ஆண் பெண் இருவருடைய அம்சம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த ஆண் பெண்ணுடைய இரண்டு அம்சத்தை குறிப்பதுதான் அம்மிக்கல், குழவிக்கல் எல்லாமே.
ஓ.
இன்னைக்கு நம்ம ஒரு பெண் அம்மியினுடைய அந்த குழவியை பிடித்து அரைக்கின்றார்கள் இல்லையா, அந்த குழவி ஆண்.
ம்.
அதே போல அந்த அடியில இருக்கக்கூடிய அந்த இது பாத்தீங்கன்னா பெண்.
பெண். ம்.
இது இருந்த வரையிலும் பெண் ஒரு வீட்டுல ஓய்வாக இருந்தார், ஆண் சுழன்று கொண்டே இருந்தார் இல்லையா. இப்ப அது என்னவாயிடுச்சுன்னா மிக்சியா மாறிடுச்சு, கிரைண்டரா மாறிடுச்சு.
மிக்சியா மாறிடுச்சு.
இப்ப கிரைண்டரை பார்த்தோம்னா கல் அப்படியே ஒரே இடத்துல சுழலும், கீழே அந்த பாட்டம் என்ன ஆகும்னா நிறைய சுழலும்.
சுத்தம்
இப்ப இந்த கலாச்சாரம் மாறின உடனே பெண்ணும் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, சுழல ஆரம்பிச்சுட்டாங்க, ஓட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப இதனுடைய யதார்த்தம் நான் இங்க என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யூன்யத்தன்மை பெருகணும்னா ஒரு வீட்டுல அம்மிக்கல்லால் அரைத்த துவையல் அவ்வீட்டில் இருப்பது நன்று.
ஏன்னா இந்த இடத்துல வந்து ammikal ஆயில்ய நட்சத்திரத்தை குறிப்பதினால் ஆயில்ய நட்சத்திரத்திற்கு மூலிகை நட்சத்திரம்னு ஒரு பேர். அம்மிக்கல்லால் அரைக்கப்பட்ட எந்த ஒரு உணவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகனை அந்த பெண்ணுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தும். புரியுதுங்களா? ஆகையினால் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
சொல்லுவாங்க. ஆமா, ஆமா.
ஒரு பெண் ஒரு புகுந்த வீட்டிற்கு போகும் பொழுது அவள் மனதில் கர்வம் இல்லாது பழிவாங்குதல் குணம் இல்லாது இருக்கணும்ன்றதினுடைய அடிப்படையில் தொகுக்கப்பட்டதுதான் அம்மி மிதித்து அந்த இடத்தில் ஆண் வந்து பணிவர்.
அருந்ததி பார்க்கறது.
அம்மி மிதித்து ஒரு மெட்டி போடுவாங்க தெரியுமா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா ஒரு ஆண் வந்து தன் தாய்க்கு பிறகு மனைவி கிட்ட ஒரே ஒரு முறை காலில் விழுந்து பணியிற இடம்னா எதுவாக இருக்கும்னா அந்த மெட்டி போடுற நிகழ்வு தான்.
அந்த மெட்டி போடுறது தான்.
அப்ப என்னன்னா அந்த ஆணை வந்து ஒரு மனைவி தன் கட்டுப்பாட்டில் பணிய வைக்கணும்னா ammikal ரகசியத்தை பிடிச்சாலே போதுமானது. அப்போ தன் கணவன் தன் கட்டுப்பாட்டை மீறக்கூடாதுன்னா ஒரு பெண் அம்மி அரைத்து அதுல ஏதோ ஒரு துவையல், ஏன்னா துவையல் வந்து ரேவதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய உணவுப் பொருள், எல்லாருமே அன்னைக்கு அதை தான் பண்ணுவாங்க. ஸோ இதை கரெக்டாக அந்த அம்மியை ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஒன்றும் இல்லைம்மா, ammikal என்பது ஆண் பிறப்புறுப்பும் பெண் பிறப்புறுப்பும்ன்றது சமம். புரியுதுங்களா? ஸோ இது வந்து ரொம்ப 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 கணவன் மனைவி வசியத்திற்கு ரொம்ப உகந்ததான ஒரு விஷயம். திருமண பந்தத்தினுடைய தொடக்கத்தில் இது முக்கியமான சீர்பொருளாகவே அம்மி குளவி எல்லாம் என்ன பண்ணப்படுது, கொடுக்கப்படுகிறது.
அமைந்திருக்கு. கொடுக்குறாங்க.
ஆகையினால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை கரெக்டாக ஒரு பெண் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா வீட்டில் வந்து கணவர்கிட்ட நிறைய மாற்றம் நடக்கிறத பார்ப்பாங்க. இவங்க சொல் பேச்சு கேட்கறத கண்டிப்பாக கணவர் கேட்கறத பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
கணவர் இந்த பெண்ணுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள உறுதியாக இருப்பாங்க. அது மட்டும் அல்லாது இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ammikal ஆட்டுக்கல்ல யாருமே தலைவாசலுக்கு முன்பாக காலையில விழித்து எழுந்ததுமே பார்க்கிற மாதிரி வைக்கப்படாது.
ம். ம்.
ஏன்னா காலையில் எழுந்த உடனே பார்க்கக்கூடிய விஷயத்துல இது இருக்கக்கூடாது. நிறைய பேர் பூஜை அறையிலேயே வச்சிருக்காங்க. ஆக்சுவலி அது வந்து ரொம்ப தவறு.
ம்.
ammikal ஆட்டுக்கல் வந்து பூஜை அறையில இருக்கக்கூடாது, சமைக்கிற இடத்துல இருக்கணும். நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ammikal, குழவிக்கல், திருவை இது எல்லாமே வந்து வீட்டுக்கு பின்பக்கம் தான் போட்டிருப்பாங்க.
பின்னாடி தான் இருக்கும். ஆமா.
ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பூஜை அறையிலே வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கப்படாதுமா.
ம்.
அது வந்து சூரியர் சந்திரர் நீச்சம் அடைந்த ஒரு பொருள்.
ம்.
ammikal ஆட்டுக்கல் என்பது சூரியர் சந்திரர் நீச்சம் அடையக்கூடிய ஒரு பொருளாக இருப்பதினாலே சமையலறையில நீங்க தாராளமா வச்சுக்கலாம். சமையலறையில என்ன வேணாலும் பண்ணலாம். காலையில விழித்த உடனே போய் அதை பார்க்க கூடாது, சரிங்களா? எங்க பார்க்கலாம் அப்படின்னா தெய்வத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் அம்மிக்கல்ல பார்க்கறதுல எந்த தவறும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ammikal மிக சிறந்த ஒரு பரிகாரம். என் மேல கணவனுக்கு ஆசையே இல்லை, நான் என்ன பண்ணாலும் என்னை விட்டு விலகி விலகி போறாருன்னு நிறைய பெண்கள் சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
இவர்கள் டெய்லி அம்மிக்கல்ல ஒரு துவையல் போட்டாலே போதும்.
ஆனா மிக்சி என்பது செவ்வாய் உச்சம் அடைகிறது. அதனால மிக்சி வேறு, அம்மிக்கல் வேறு.
அம்மிக்கல் வேறு.
ammikal வந்து செவ்வாய் நீச்சம் அடைகிறது, மிக்சி வந்து செவ்வாய் உச்சம் அடைந்து கொடுக்கக்கூடிய மெஷின். ஸோ அதனால என்னைக்கு வந்து மிக்சி வந்ததோ அன்னைக்கே வீட்டுல பெண்களுக்கான பொறுமை போயிட்டு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒற்றுமை போயிடுச்சு. மனைவியின் கட்டுப்பாட்டில் ஒரு நல்ல ஆலோசகராக கணவர் இருந்த காலங்களிலும் முடிஞ்சு போச்சு. ஸோ ammikal வந்து மிக முக்கியமானது, லக்ஷ்மி அம்சத்திற்குரியது. ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், காலையில எழுந்த உடனே அதை பார்க்கக்கூடாது, பூஜை அறையில் வைக்கப்படாது, அது மட்டும்தான்.
பார்க்கக்கூடாது. மற்றபடி நம்ம நீங்க சொல்ற மாதிரி அந்த துவையல் அரைத்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா ரொம்ப நல்லது. ஒரு வீட்டுல காலையில எழுந்து அம்மி அந்த சத்தம் கேட்டாலே கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிரும்.
சண்டை.
ஒரு வீட்டுக்குள்ள செவ்வாய் உச்சம் அடைந்திருக்கவே கூடாது. அதனால வீட்டுக்குள்ள செவ்வாய் மனசுல வந்து கர்வம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்வத்தை குறைப்பது ammikal. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எதிரியோடைய பலத்தை குறைக்க செய்ய அம்மிக்கல்ல மஞ்சள் அரைத்து மிளகாய் அரைத்து பூசுறதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ ammikal அரைத்தாலே அந்த பெண்ணுக்கு கர்வம் இருக்காது. அது போல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல உள்ள அத்தனை பேரும் அந்த பெண்ணுக்கு கட்டுப்படுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். ammikal பத்தியும் ஆட்டுக்கல் பத்தியும் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
நன்றி சார்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.